ஓம் சாந்தி. 5/1/2025. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 17/10/2003. அவ்யக்த மகா வாக்கியத்தின் தலைப்பு: வருடம் முழுவதும் திருப்தி மணி ஆகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். இன்று திலாராம் பாப்தாதா தம்முடைய நாலாபுறம் உள்ள முன்னால் உள்ள குழந்தைகளையும் கூட மற்றும் தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருப்பவர்களையும் ஒவ்வொரு ராஜ செல்லத்தையும் மிக அன்பான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் ராஜா. எனவே குழந்தைகள் ராஜ செல்லம். இந்த பரமாத்மா அன்பு செல்லம் உலகத்தில் மிக குறைவான ஆத்மாக்களுக்கே கிடைக்கிறது. ஆனால் நீங்கள் அனைவரும் பரமாத்மா அன்பு பரமாத்மா செல்லத்துக்கு அதிகாரிகள். உலக ஆத்மாக்கள் வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் பரமாத்மா அன்பை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பரமாத்மா பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மாதிரி பாக்கியம் உங்களுக்கு அனுபவம் ஆகுதா? அதெல்லாம் அனுபவம் செஞ்சிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்குறார். பாப்தாதா குழந்தைகள் அனைவரையும் இரட்டை ராஜ்ய அதிகாரிகளாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இப்போதைய சுயராஜ்ய அதிகாரி ராஜாவாகவும் இருக்கிறீர்கள். மேலும் வருங்காலத்திலோ ராஜ்யம் உங்களது பிறப்புரிமையாக இருக்கிறது. ஆக இரட்டை ராஜாக்கள் நீங்கள் அனைவரும் ராஜாக்கள் தானே அப்படின்னு கேட்குறார். நீங்கள் எல்லாம் ராஜாவா அல்லது பிரஜையா? பிரஜை இல்லை தானே அப்படின்னு கேட்குறார். ராஜயோகிகளா அல்லது சிலர் பிரஜாயோகியாகவும் இருக்கீங்களா? பிரஜாயோகி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறார். பின்னால் இருப்பவர்கள் ராஜயோகிகள் தானே, பிரஜயோகிகள் இல்லை தானே, பக்கா தானே அப்படின்னு கேட்குறார். யோசித்து ஆம் என்று சொல்லுங்கள் அப்படின்றார். சரி, ராஜ அதிகாரி என்றால் என்ன அப்படின்னு கேட்குறார். இப்போ ராஜ அதிகாரி அப்படின்னா சர்வ சூட்சம மற்றும் ஸ்தூல கர்மேந்திரியங்களின் அதிகாரி அப்படின்றார். ஸ்தூல கர்மேந்திரியம் மற்றும் சூட்சமமான மனம் புத்தி சன்ஸ்காரம் இது எல்லாத்துக்கும் சேர்ந்து அதிகாரி அப்படின்றார். ஏனென்றால் சுயராஜ்யம் உங்களுடையது தானே. எப்போதாவது ராஜா ஆகிறீங்களா அல்லது சதா ராஜாவாக இருக்கிறீங்களா? முக்கியமாக தன்னுடைய மனம் புத்தி சமஸ்காரத்துக்கு அதிகாரி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறார். அதுவும் கூட சதா அதிகாரி நிலையில் இருக்கீங்களா அல்லது அப்பப்போ சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கீங்களா? சுயராஜ்யம் என்றால் சதா சுயராஜ்யமாக இருக்குமா அல்லது ஒரு நாள் இருக்குது அடுத்த நாள் இல்லை அந்த மாதிரி இருக்கீங்களா?
ராஜ்யம் என்றால் சதா இருக்கணும் அப்படின்றார். சதா என்பதில் ஆம் என சொல்வதில்லையா? சில நேரம் உங்களது மனம் உங்களை வழி நடத்துகிறதா அல்லது நீங்கள் மனசை வழி நடத்துகிறீங்களா? எப்போதாவது மனம் உங்களுடைய மாலிக் ஆயிடுதா என்ன அப்படின்னு கேட்குறார். அது போல் ஆகக்கூடாது. நீங்கள் தான் எப்போவுமே ராஜாவாக இருந்து அதை நீங்கள் வழி நடத்தணும் அப்படின்றார். சதா சுயராஜ்ய அதிகாரி தான் விஸ்வராஜ்ய அதிகாரி ஆக முடியும். ஆகையினால இந்த மனம் புத்தி சன்ஸ்காரம், சூட்சமமாக இருக்கக்கூடிய மனம் புத்தி சன்ஸ்காரம் மற்றும் கர்மேந்திரியங்களின் அதிகாரியாக யார் இருக்காங்களோ அவங்க தான் சுயராஜ்ய அதிகாரி. அப்போ ராஜ அதிகாரி பாபா என்ன சொல்கிறாரு? ராஜ செல்லன்னு சொல்கிறாரு. ஏன்னா உங்கள் எல்லாரையும் பாபா சுயராஜ்ய அதிகாரியாக பார்க்குறார். இந்த சங்கம யுகமே சுயராஜ்ய அதிகாரி. இந்த ராஜயோகாவே எதுக்கு? ராஜயோகம், ராஜயோகி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஆத்மா ராஜா நிலையில் இருந்து தனது சூட்சம ஸ்தூல கர்மேந்திரியங்களை அதிகாரம் பண்ணுது. ரோலிங் பவர், கண்ட்ரோலிங் பவர் ரெண்டுமே ஆத்மா கிட்ட இருக்குது. ஆத்மா எஜமான் ஆகுது. அதனால் நீங்கள் இந்த ஸ்தூல சூட்சம இந்திரியங்களுக்கு அடிமை ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆத்மாவுக்கு சொல்கிறாரு பாபா. அதனால் இந்த சங்கமயுகத்தின் சுயராஜ்ய அதிகாரி தான் எதிர்கால விஸ்வராஜ்ய அதிகாரி ஆக முடியும். எதிர்கால விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகணும்னா இங்கே நீங்கள் கர்மேந்திரியங்கள் மீதும் மனம் புத்தியின் மீதும் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆகையினால சதா சோதனை செஞ்சு பாருங்கள். எவ்வளவு நேரம் மற்றும் எவ்வளவு சக்தியுடன் தன்னுடைய கர்மேந்திரியங்கள் மனம் புத்தி சமஸ்காரத்தின் மீது இப்போது அதிகாரி ஆகிறீர்களோ அவ்வளவு வருங்காலத்தில் ராஜ்ய அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அப்பப்போ சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு பிறவி அதிகாரியாக இருக்கலாம். இல்லை சதா காலமும் நீங்கள் சுயராஜ்ய அதிகாரின்னா வருங்காலத்தில் சதா காலமும் நீங்கள் ராஜ்ய அதிகாரியாக இருப்பீங்க அப்படின்றார். இப்போது பரமாத்மா பாலனை, பரமாத்மா படிப்பு, பரமாத்மா ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் இந்த ஒரு சங்கமயுக ஜென்மத்தில் சதா அதிகாரி இல்லை என்றால் 21 ஜென்மங்களுக்கு எப்படி ராஜ்ய அதிகாரி ஆகுவீங்க? இங்கே உங்களுக்கு படிப்பும் பாலனை எல்லாம் ஸ்ரீமத் கொடுக்கறது யார்? சுயம் தந்தை பரமாத்மா. அவருடைய படிப்பு பாலனை கிடைக்கும்போது உங்களால் அது மாதிரி ஆக முடியாதா? சுயராஜ்ய அதிகாரியாக இருக்க முடியாதா? அவர் சொல்லித்தரக்கூடிய படிப்பே எதற்காக? சுயராஜ்யத்துக்கானது தான். ஆகையினால இப்போ உங்களால் அது போல் ஆக முடியாதா? அப்படி ஆயிட்டிங்கன்னா 21 பிறவிகளுக்கும் நீங்கள் தான் ராஜ்ய அதிகாரி.
இந்த சமயத்தின் சுயராஜ்யம் சுயத்தின் ராஜா ஆவதன் மூலம்தான் 21 பிறவிகளுக்கு பாபா கேரண்டி கொடுக்குறார். 21 பிறவிகளுக்கு நீங்கள் ராஜ்ய அதிகாரி ஆகலாம் அப்படின்றார். நான் யார் மற்றும் என்னவாக ஆவேன்? தனது வருங்காலத்தை நிகழ்காலத்தின் அதிகாரத்தின் மூலம் சுயம் நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். பாபா ரிசல்ட்டு சொல்லணும்னு இல்லை. நீங்கள் எப்படி இந்த சங்கம யுகத்தில் எந்த அளவுக்கு சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அதை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், உங்களாலேயே புரிஞ்சிக்க முடியும். நான் எத்தனை பிறவிக்கு நான் ராஜ்ய அதிகாரி ஆக போகிறேன் அப்படின்றத நீங்களே புரிஞ்சிக்கலாம், நீங்களே யோசித்து பாருங்கள் அப்படின்றார். விசேஷ ஆத்மாக்களாகிய உங்கள் அனாதி ஆதி பர்சனாலிட்டி மற்றும் ராயல்ட்டி எவ்வளோ உயர்ந்தது. அனாதி ரூபத்தில் பாருங்கள், எப்போது ஆத்மாக்கள் நீங்கள் பரந்தாமத்தில் இருக்கிறீர்களோ அப்போது எவ்வளவு ஜொலிக்கின்ற ஆத்மாக்களாக காணப்படுகிறீர்கள். அந்த ஜொலிப்பின் ராயல்ட்டி பர்சனாலிட்டி எவ்வளோ பெரியதாக இருக்குது, உங்களுக்கு அதெல்லாமே தென்படுதா அப்படின்னு கேட்குறார். மேலும் பாபாவோடு கூடவே ஆத்ம ரூபத்திலும் இருக்கிறீர்கள், மேலும் அருகாமையில் இருக்கிறீர்கள். எப்படி ஆகாயத்தில் சில நட்சத்திரம் அதிக ஜொலிப்பாக தெரியுது, அதுபோல் ஆத்மாக்கள் நீங்களும் கூட பாபாவுடன் மற்றும் விசேஷமாக ஜொலிக்கின்ற நட்சத்திரங்களாக இருக்கிறீர்கள். பரந்தாமத்தில் கூட நீங்கள் பாபாவுக்கு அருகாமையில் இருக்கிறீர்கள். மற்றும் பிறகு சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் கூட தேவ ஆத்மாக்களாகிய உங்களது பர்சனாலிட்டி ராயல்ட்டி எவ்வளோ உயர்ந்தது. முழு கல்பத்திலும் சுற்றி வாருங்கள். மகாத்மாக்கள் இருந்து போயிருக்கிறாங்க, தர்ம ஆத்மாக்கள் இருந்து சென்றிருக்கிறார்கள், அரசியல் தலைவர்கள் இருந்து சென்றிருக்கிறார்கள், நடிகர்கள் இருந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி பர்சனாலிட்டி யாருக்காவது இருக்கா? தேவ ஆத்மாக்களாகிய நீங்கள் சத்தியுகத்தில் இருந்தது போல தங்களது தேவ பர்சனாலிட்டி உங்கள் முன்னாடி வருதா அப்படின்னு கேட்குறார். உங்களை போல் ஒரு வாழ்க்கை அந்த மகாத்மா, தர்ம ஆத்மா, அரசியல்வாதிகள், நடிகர்கள் யாராவது இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்களா? இந்த பர்சனாலிட்டி அவங்கக்கிட்டலாம் இருக்கா அப்படின்னு கேட்குறார். தங்களது தேவ பர்சனாலிட்டி உங்கள் முன்னாடி வந்துட்டுருக்கா அப்படின்னு கேட்குறார். வந்து கொண்டிருக்கிறதா அல்லது நாம் அது போல் ஆவோமா இல்லையா தெரியலையே அந்த மாதிரி யோசிக்கிறீங்களா? உங்களுடைய ஒரிஜினல் நிலையை தான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்றார் பாபா. நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இல்லை நானா அது அப்படின்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார். தங்களின் தேவ ரூபத்தை முன்னால் கொண்டு வாருங்கள். உங்களுடைய பர்சனாலிட்டியை முன்னாடி கொண்டு வாங்க. நீங்கள் அங்கே எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருக்கிறீங்க?
சர்வகுண சம்பன்ன, சோலாகல சம்பூர்ண, சம்பூர்ண நிர்விகாரி, அகிம்சா பரமோ தர்ம, மரியாதா புருஷோத்தமர்களாக இருக்கீங்க. அந்த பர்சனாலிட்டி உங்கள் முன்னாடி வருதா அப்படின்னு கேட்குறார். எவ்வளவு ஒரு உயர்ந்த பர்சனாலிட்டி! இயற்கையும் கூட எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குது. இயற்கையோட பர்சனாலிட்டி கூட பாருங்கள். பறவைகள், மரங்கள், பழங்கள், பூக்கள் அனைத்துமே பர்சனாலிட்டி மற்றும் ராயலோடு இருக்குது அப்படின்றார். அடுத்து கீழே வாங்க, உங்களுடைய பூஜைக்குரிய ரூபத்தை பாருங்கள். உங்களுக்கு பூஜை எப்படி நடக்குது பாருங்கள். டபுள் ஃபாரினர்ஸ் பூஜைக்குரியவர்களா அல்லது இந்தியர்களா அப்படின்னு கேட்குறார். நீங்கள் தேவி தேவதை ஆயிருக்கிறீங்க தானே அப்படின்னு கேட்குறார். துதிக்கை உள்ளவராக, வாள் உள்ளவராக இல்லை. தேவிகளுக்கு கூட அந்த கருப்பு ரூபம் கிடையாது, காளி ரூபம். ஆனால் தேவதைகளின் கோயிலில் பாருங்கள், உங்களுக்கு பூஜை சொரூபத்துக்கு எவ்வளோ ராயல்ட்டி இருக்குது, எவ்வளோ பர்சனாலிட்டி இருக்குது. மூர்த்தி கூட 4 அடி 5 அடிக்கும் மேலே வந்து உருவாக்குறாங்க. இந்த ராயல்ட்டி மற்றும் பர்சனாலிட்டி எல்லாமே உங்களுடையது தான். தற்போதைய பிரதம மந்திரி ஆகட்டும், ராஜாவாகட்டும், அவங்களெல்லாம் அவங்களுடைய சிலை உருவம்லாம் செஞ்சு எப்படி வைக்கிறாங்க, வெயிலில் நிறுத்தி வைக்கிறாங்க. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி. மேலும் உங்களுடைய பூஜைக்குரிய சொரூபத்தின் பர்சனாலிட்டி எவ்வளோ பெரியது, எவ்வளோ ஒரு உயர்தரமானது அப்படின்னு சொல்கிறார். நேரடியாக பகவான் உங்களது பிராமண வாழ்க்கையில் பர்சனாலிட்டி மற்றும் ராயல்ட்டியை நிரப்புறாரு. பிராமண வாழ்க்கையின் ஓவியர் யார் தெரியுமா? சுயம் தந்தை. பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டி ராயல்ட்டி எதுன்னா அதுதான் தூய்மை, பியூரிட்டி. தூய்மையின் ராயல்ட்டி இந்த பிராமண வாழ்க்கையில் பாபா கொடுக்குறார். இங்கே அமர்ந்துள்ள பிராமண ஆத்மாக்கள் அனைவருக்கும் தூய்மையின் ராயல்ட்டி இருக்குதானே அப்படின்னு கேட்குறார். ஆக சோதனை செஞ்சு பாருங்கள், தூய்மையின் பர்சனாலிட்டி என்னிடம் சதா காலமும் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா உங்களுடைய தூய்மையின் பர்சனாலிட்டி தான் அரை கல்பம் உங்களுக்கு புகழ் பாடப்படுது அப்படின்றார். அதையெல்லாம் இந்த சங்கம யுகத்தில் நீங்கள் கொண்டு வரணும், வெளியில் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வாங்க, உங்கள் ஒரிஜினல் நிலைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா. மனம், சொல், செயல், உள்ளுணர்வு, பார்வை மற்றும் செயல் அனைத்திலும் தூய்மை வந்துருச்சா? எப்படி கொண்டு வர்றது அனைத்திலும் தூய்மையை அப்படின்னு கேட்குறார். முதல்ல எண்ணத்துக்கு வாங்க. எண்ணத்தில் தூய்மை என்றால் சதா மற்றும் அனைவருக்காகவும் சுப பாவனை, சுப விருப்பம். அனைவருக்காகவும், பிடித்தமானவர்களுக்காக மட்டும் இல்லை, அனைவருக்காகவும், எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் சரி, கடுமையான சுபாவம் உடையவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்காகவும் சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் வைக்கணும்.
தூய்மையின் ராயல்ட்டியின் எண்ணம் என்ன அப்படின்னாலே அனைவருக்காக சுப பாவனை, சுப விருப்பம், நன்மையின் பாவனை, இரக்க பாவனை வைக்கணும். வள்ளல் தன்மையின் பாவனை இருக்கணும். மேலும் திருஷ்டி எப்படி இருக்கணும்னா சதா ஒவ்வொருவருக்காகவும் ஆத்மீக சொரூபம் காணப்பட வேண்டும் அல்லது பரிஸ்தா ரூபம் காணப்பட வேண்டும். அவர்கள் பரிஸ்தா ஆகவில்லை என்றாலும் எனது திருஷ்டியில் பரிஸ்தா ரூபம் மற்றும் ஆத்மீக ரூபம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அவங்கள அது போல தான் நீங்கள் பார்க்கணும். அடுத்தது செயலுக்காக பாபா சொல்கிறாரு, சம்பந்தம் தொடர்பில் கர்மத்தில் வருவது, அதில் எப்பொழுதும் அனைவருக்காகவும் அன்பு கொடுக்க வேண்டும், சுகம் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் அன்பு கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, என்னுடைய கடமை அன்பை கொடுத்து அன்பானவராக ஆக்க வேண்டும். அவங்க எப்படிப்பட்டவராக இருந்தாலும் ஏற்றுக்கங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இருக்குல்ல, ஏற்றுக்கங்க. ஏற்றுக்கிட்டு அன்பு கொடுங்க, சுகம் கொடுங்க. ஸ்லோகன் கூட இருக்கு இல்லையா, துக்கம் கொடுக்கவும் கூடாது, துக்கத்தை எடுக்கவும் கூடாது. கொடுப்பவர்கள் உங்களுக்கு எப்போதாவது துக்கத்தை கொடுத்தாலும் நீங்கள் அவருக்கு சுகத்தின் ஸ்மிருதி, அதாவது அவங்க மேலே சுகத்தை மட்டும் கொடுங்க, அந்த சுகத்தினுடைய பாவனை மட்டும் கொடுங்க அப்படின்றார். கீழே விழுந்து விட்டவர்களை மேலும் வீழ்த்தாதீங்க. விழுந்து விட்டவர்கள் எப்பொழுதும் உயர்த்த தான் படணும், மேற்கொண்டும் அவங்களுக்கு துக்கம் கொடுக்காதீங்க அப்படின்றார். அவங்க கூட வேறு ஏதோ ஒரு விஷயங்களுக்கு சூழ்நிலையோ வாயுமண்டலமோ ஏதோ ஒரு காரணம் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க, விழுந்துட்டாங்க, மேற்கொண்டும் அவங்கள வீழ்த்தாதீங்க, பாவம் அவங்க அப்படின்றார். இன்னும் அவங்களுக்கு ஒரு உதை கொடுங்கள் என்று அப்படி இருக்கக்கூடாது. ஏற்கனவே துக்கத்துக்கு ஆளாயிட்டாங்க, அவங்கள மேற்கொண்டு நீங்களும் துக்கப்படுத்தாதீங்க, அவங்கள அன்போடு உயரச் செய்யுங்கள். அதுதான் உங்களுடைய சுப பாவனை, உங்களுடைய அன்பு, உங்களுடைய அந்த சுகத்தின் வள்ளல், மாஸ்டர் சுக வள்ளலினுடைய பிரத்யக்ஷம் என்னன்னா அவங்கள நீங்கள் உயர்த்தி காட்டுங்க அப்படின்றார். அன்போடு அவங்கள மாற்றுங்க, அவங்களுக்கு தான் நீங்கள் அதிகமாக அன்பே கொடுக்கணும் அப்படின்றார். அதிலும் உங்கள் வீட்டிலிருந்து முதல்ல தொடங்குங்க அப்படின்றார். முதலிலோ சேரிட்டி பிஹைண்ட்ஸ் அட் ஹோம், முதல்ல உங்களுடைய வீட்டிலிருந்து இந்த மாதிரி குணங்களை வெளிப்படுத்த ஆரம்பிங்க அப்படின்றார்.
மகாராஜா மகாராணி ஆகக்கூடியவங்களுடைய தலையில மட்டும்தான் கிரீடம் இருக்குன்றது இல்லை, அந்த ராயல் பரிவாரத்தில் வரக்கூடியவங்களுடைய தலையில கூட அந்த கிரீடம் இருக்கின்றார் பாபா.
தன் துணையில் இருப்பவர்கள் அனைவரையும், சேவையின் துணை இருப்பவர்கள் அனைவரையும், பிராமண பரிவாரத்தில் துணையாக இருப்பவர்கள் ஒவ்வொருவரையுமே உயர்த்துங்க. உங்களுடைய சம்பந்தம் தொடர்பில் யாரெல்லாம் வராங்களோ எல்லாருமே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, லௌகீக பரிவாரம், அலௌகிக பரிவாரம் மற்றும் சமுதாயத்தில் எல்லாரையுமே நீங்கள் உயர்த்தக்கூடியவர்களாக இருக்கணும், வீழ்த்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்றார்.
ராஜ தர்பாரில் ராஜ்ய அதிகாரத்தின் ரூபத்தில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் தலையில கூட கிரீடம் இருக்கும் மற்றும் உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றார். எனவே என்ன ஆவீர்கள்? நம்பர் 1 அல்லது நம்பர் வாரா? என்ன ஆவீங்க? நம்பர் 1 ஆவதற்கு முதல்ல நீங்கள் வெற்றியாளராக ஆக வேண்டியிருக்கின்றார்.
ஒவ்வொருவரையுமே உயர்த்தி காட்டுங்க. அவர்கள் தங்கள் தீய செயலை அவகுணத்தை காட்டிலும் கூட நீங்கள் அவர்களின் விசேஷ குணத்தை பாருங்கள்.
இன்று பழைய சிந்தி சமூகத்தின் பிரம்மாவின் துணைக்காரர்கள் அநேகமானவர்கள் வந்துள்ளார்கள். கை உயர்த்துகின்றார் பாபா.
வரிசை கிரமமாகவோ இருக்கத்தான் செய்கிறார்கள்.
குடும்ப குடும்பமாக வந்திருக்காங்க. நல்லது, ஏதாவது அதிசயம் செய்து காட்டுவீர்கள் தானே என்று பாபா வந்து அவளை பார்த்து கேட்கிறார்.
பாருங்கள், மாலை கூட உங்களது நினைவு சின்னம்தான். அனைவருமே முதல் நம்பர் கிடையாது, 108 நம்பரும் இருக்கு இல்லையா?
என்ன காட்டுவீங்க? பாப்தாதா சிறிய விஷயத்தை கூறுகிறார்.
அதனால் பாபா சொல்கிறாரு, நீங்கள் உங்களுடைய கடமை எல்லாரையுமே நீங்கள் உயர்த்தணும் அப்படின்றார்.
ஒவ்வொருவரும் ஒருவரை அழைத்து வாருங்கள். முடியுமா? குழந்தைகளாக இருந்தால் குழந்தைகளை கூட்டி வாங்குகின்றார்.
உங்கள் சமஸ்காரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஸ்நேகி மற்றும் சுகி ஆக வேண்டும்.
அழைத்து வரணும்னு என்ன அர்த்தம்? அவங்களுக்கும் பாபா ஞானம் புரிய வைத்து அவங்களையும் மாற்றி சத்தியுக சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தகுதியுடையவர்களாக மாற்றி அழைத்து வர வேண்டும்.
அதாவது அன்பு மற்றும் சுகத்தை கொடுப்பவராக ஆகணும். இதுதான் உங்களுடைய சேவை அப்படின்றார்.
அப்படி ஒவ்வொருவரும் ஒருவரை அழைத்து வாருங்கள்.
இந்த சேவையை கூட முதல்ல உங்கள் வீட்டிலிருந்து தொடங்குங்க அப்படின்றார்.
முடியுமா? குழந்தைகளாக இருந்தால் குழந்தைகளை கூட்டி வாங்க, தாய்மார்களாக இருந்தால் சகோதர சகோதரிகளை கூட்டி வாங்க.
சம்பந்தத்தில் தொடங்க, பிறகு உங்களுடைய தொடர்பில் வரக்கூடிய எல்லாரையும் உயர்த்தக்கூடியவர்களாக ஆகுங்க அப்படின்னு சொல்கிறார்.
ஆனால் ஒருவர் ஒருவரை அழைத்து வர வேண்டும். இந்த குழுவை பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இவர்களுக்கு வழிகாட்டியாக ஆக வேண்டும்.
பாப்தாதாவுக்கு இன்று ஒரு விஷயத்தில் சிரிப்பு வந்து கொண்டிருக்கிறது, அது என்னன்னு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாரு.
அடுத்த வருடம் அழைத்து வந்தே தீர வேண்டும்ன்றார்.
பாருங்கள், நான் சொன்னேன்னா உங்களுக்கும் கூட அதை கேட்டால் சிரிப்பு வரும்ன்றார்.
இரட்டை குழுவை அழைத்து வாருங்கள். பாப்தாதா இதைத்தான் விரும்புகின்றார்.
பாப்தாதாவோ குழந்தைகளின் விளையாட்டை பார்த்து கொண்டே இருக்கிறார்.
எங்கு ஆதியானதோ அங்கேதான் பிரத்யட்சமாக வேண்டும். இரக்கம் வருகின்றது தானே பிரம்மா பாபாவின் தேசவாசிகள்.
பாப்தாதா ஒரு வினாடியில் எப்போதாவது ஏதேனும் ஒரு சென்டரினுடைய டிவியை திறந்து பார்க்குறாராம்.
எனவே தேசவாசிகளிடம் அன்பு ஏற்படுகின்றது.
சில நேரம் ஒரு சென்டரினுடையது, சில நேரம் வெளிநாட்டினுடையது, சில நேரம் இந்தியாவினுடைய டிவியை சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்குறாராம்.
உங்களிடம் கஜானாக்கள் அதிகம் உள்ளது. குணங்களின் பொக்கிஷம் எத்தனை பெரியது என்றார் பாபா. சக்திகளின் பொக்கிஷம் எத்தனை பெரியது.
அப்போ குழந்தைகள் என்ன செய்கிறாங்கன்றது பாப்தாதாவுக்கு தெரியுதான்.
எனவே குணதானம் சக்திகளின் தானம் செய்யக்கூடியவர்கள் மாஸ்டர் வள்ளல் ஆகுங்கள்.
ஏன்னா பாபாவுக்கு வந்து குழந்தைங்க மேலே அன்பு இருக்கு இல்லையா?
யாரெல்லாம் வந்தீர்களோ அவர்கள் யார் சம்பந்தத்தில் வந்தாலும் தொடர்பில் வந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது குணங்கள் அல்லது சக்தியினுடைய பரிசு கொடுத்து விட வேண்டும்.
குழந்தைங்க சொல்கிறாங்களாம், நாங்கள் பாபாவுக்கு சமமாக ஆகியே தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஓகே தான், சமமாக ஆகணும் தான். அப்போ நான் பாபாவுக்கு சமமாக ஆக போகிறேன் அப்படின்னு எல்லோரும் கையை தூக்குறாங்களாம்.
அவர்கள் வெறும் கையோடு போகக்கூடாது.
அப்போ யோசித்து கையை உயர்த்துங்க அப்படின்றார்.
எதுவும் இல்லை எனினும் பாபாவின் செய்தி என்ற இனிய வார்த்தை, அந்த இனிய வார்த்தையாவது பரிசாக கொடுங்கின்றார்.
ஏன் அப்படின்னா பாபாவுக்கு சமம் ஆகிறது சாதாரண விஷயம் கிடையாது. யார் நல்லா புரிஞ்சுக்கிறீங்களோ நல்லா கேளுங்க.
உலகத்தாரர்கள் ஏதாவது பண்டிகை எனில் ஒருவர் மற்றவர்களின் வாயை இனிப்பாக ஆக்குகின்றார்கள்.
ஆக வேண்டியிருக்கலாம், தலை வணங்க வேண்டியிருக்கலாம், சகித்து கொள்ள வேண்டியிருக்கலாம், கேட்க வேண்டியது இருக்கலாம்.
ஆனால் பாப்தாதா வாயை இனிமையாக ஆக்க செய்தே ஆக வேண்டும் தான்.
ஆனால் பாபாவுக்கு சமமாக ஆகியே காட்டுவோம் அப்படிங்கிறவங்க கையை தூக்குங்க.
ஆனால் தன்னுடைய இனிய முகத்தையே நீங்கள் காட்ட வேண்டும் என்கிறார்.
ஏதோ சொல்கிறாருன்ட்டு டக்குன்னு கையை உயர்த்தக்கூடாது.
வெறும் வாய் மட்டுமல்ல, முகமும் இனிமை, அவ்வளோ இனிமை நிறைந்துள்ளது தானே.
பல விஷயங்களை எதிர்கொள்ளணும். பாபாவை துணையாக கொண்டு நீங்கள் பல விஷயங்களை எதிர்கொண்டு ஜெயிக்கணும்.
பகிர்வதில் நிறைந்திருங்கள். மற்றும் இந்த பொக்கிஷங்களை எவ்வளோ கொடுக்கின்றீர்களோ அவ்வளோ அதிகரிக்கின்றார் பாபா, குறையாது.
அப்படி ஜெயிச்சிட்டிங்கன்னா பாப் சமான நிலையை நீங்கள் அடையலாம்.
எனவே இந்த வருடம் குறிப்பிடுங்கள், எந்த ஆத்மா வந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது கொடுத்தேனா?
பல பேர்கிட்ட தலை வணங்க வேண்டி இருக்கும் அப்படின்றார். ஆக சமமாக பாபாவுக்கு சமமாக ஆகலைன்னா அந்த மஜா வராது.
ஒருவேளை கேட்பவர்களாக இல்லை எனில் இனிய சக்திசாலி திருஷ்டி கொடுக்க வேண்டும்.
அப்படி ஆயிட்டிங்கன்னா ஒரே மகிழ்ச்சி தான் அப்படின்றார்.
ஆனால் கட்டாயம் கொடுக்க வேண்டும், வெறும் கையோடு நீங்கள் அனுப்பக்கூடாது என்றார் பாபா.
பாபாவுக்கு சமமாக ஆகலைன்னா பரந்தாமத்தில் கூட நீங்கள் பாபாவுக்கு அருகாமையில் இருக்க முடியாது.
ஒரு செகண்டில் மனதின் ட்ரில் நினைவிருக்கின்றதா?
பூஜைக்குரிய நிலையிலும் வித்தியாசம் வந்துடும்.
ஒவ்வொருவரும் முழு நாளில் எத்தனை முறை இந்த ட்ரில் செய்தீர்கள்?
ஆகையினால பாபாவுக்கு சமமாக ஆகணும்னா அதற்கான முயற்சி இருக்கணும்.
இதை நீங்கள் நோட் பண்ணுகின்றார்.
மேலும் பிரம்மா பாபாவிடம் உங்களுக்கு எவ்வளோ அன்பு இருக்குது?
இந்த மனதின் ட்ரில் எத்தனை முறை செய்வீர்களோ அவ்வளோ சகஜ யோகி சரள யோகி ஆவீர்கள்.
எல்லாருமே அன்பு தான் வந்து கொடுக்குறீங்க இல்லையா? அவர் மேலே எல்லாருக்குமே அளவு கடந்த அன்பு இருக்குது.
ஒரு பக்கம் மனதின் சேவை, மற்றொரு பக்கம் மனதிற்கான பயிற்சி.
டபுள் ஃபாரினர்ஸ்க்கு சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப அன்பு இருக்குது அப்படின்னு.
அவ்வப்பொழுது நிராகாரி, அவ்வப்பொழுது பரிஸ்தா.
ஓகே, உங்களுக்கு பிரம்மா பாபா மேலே அன்பு இருக்குது அப்படின்னா, யாருக்கு பிரம்மா பாபா மேலே உயிருக்கு உயிரான அன்பு இருக்கோ, அந்த மனதின் அன்பு உள்ளதோ யார் உங்களுக்கு, அதாவது சொல்கிறார், உங்கள் மனதால் நீங்கள் பிரம்மா பாபா ஏற்றுக்கிறீங்கன்னா கையை தூக்குங்க அப்படின்னு சொல்கிறார்.
பிரம்மா பாபா பரிஸ்தாக்களாகிய உங்களை வரவேற்று கொண்டுள்ளார். பரிஸ்தா ஆகி பிரம்மா பாபாவுடன் தன்னுடைய வீட்டிற்கு நிராகார ரூபத்தில் நீங்கள் செல்ல வேண்டும். பிறகு தேவதையாகி வர வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளின் தன்னுடைய பெயர் சகிதமாக வாழ்த்துக்கள் மற்றும் உள்ளத்தின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகுகின்றார் பாபா.
யாரிடம் அன்பு இருக்கிறதோ அந்த அன்பினுடைய அடையாளம் எது அவருக்கு பிடித்திருக்கிறதோ அது அன்பு வைத்திருப்பவருக்கும் பிடிக்கும்.
உங்கள் அனைவருக்கும் புதிய வாழ்க்கை, புதிய யுகம் மற்றும் புது வருடத்தின் மிக மிக பல மடங்கு பதம் பதம் பல மடங்கு வாழ்த்துக்கள் மற்றும் உள்ளத்தினுடைய ஆசீர்வாதங்கள், அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தேன்னு சொல்றார் பாபா.
இருவரினுடைய சமஸ்காரம் சுபாவம் ஒத்துப்போகும். சமஸ்காரம், சங்கல்பம், சுபாவம் எல்லாமே சமமாக இருக்கும். அப்போ பிரம்மா பாபாவுக்கு சமமாக உங்களது சமஸ்காரம், சங்கல்பம், சுபாவம் எல்லாமே ஒத்துப்போகுதா பாருங்கள். பிரம்மா பாபாவிடம் அன்பு உள்ளது என்றால் 21 பிறவிகளும் முதல் பிறவியில் தொடங்கி கடைசி பிறவி வரைக்கும் நீங்கள் அவங்க கூடயே இருக்கலாம்.
பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் புது வருட வாழ்த்துக்கள் வழங்கினார். நாலாபுறத்திலிருந்து மிக அன்பான மிகவும் பிரியமான குழந்தைகளுக்கு பல மடங்கு புது வருடத்திற்கான வாழ்த்துக்கள்.
அப்போ அவருக்கு சமமான சமஸ்காரம், சங்கல்பம், சுபாவம் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வரணும்.
இந்த நிமிடம் கடந்தது என்னவோ கடந்தது, இதை விடைபெற்று மற்றும் வாழ வந்த காலம்.
ரெண்டாவது பிறவி மூன்றாவது பிறவியில் வர்றது கிடையாது. அவர் கூடவே போகணும், அவர் கூடவே முதல் பிறவியில் வரணும், கடைசி பிறவி வரைக்கும் அவருடைய சமண தொடர்புலேயே இருக்கணும்.
ஒரு பக்கம் விடை கொடுப்பது தனக்குள் முழுமையாவதில் குறைய அனுபவம் செய்கின்றார்கள், அதற்கு விடை கொடுப்பது சதா காலத்திற்கு விடை கொடுக்க வேண்டும்ன்றார்.
அது போல் இருக்கணும் அப்படின்றார். பல்வேறு ரூபத்திலும் கூடவே இருப்பார்கள்.
மற்றும் மேலே பறப்பதற்கான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆகவே யார் அவங்க கூடவே இருக்க முடியும்னா சமமாக இருப்பவர்கள் தான் அந்த முதல் பிறவியில் ஆரம்பித்து கடைசி பிறவி வரைக்கும் 21 பிறவிக்கு கூட இருப்பாங்களாம்.
நல்லது. வரதானம், நினைவை அனுபவத்தின் ஸ்திதியில் நிலைக்க செய்யும் நம்பர் 1 விசேஷ ஆத்மா ஆகுக.
அவங்க தான் நம்பர் 1 ஆத்மா. அப்போ நம்பர் 1 ஆத்மா ஆகணும்னா அந்த அளவுக்கு முயற்சி செய்யணும் இல்லையா அப்படின்றார்.
நினைவை அனுபவத்தின் ஸ்திதியில் நிலைக்க செய்யும் நம்பர் 1 விசேஷ ஆத்மா ஆகுக.
மனதில், சொல்லில், கர்மத்தில், உள்ளுணர்வில், பார்வையில், செயலில் அனைத்திலும் நம்பர் 1 ஆகணும்.
விளக்கம்: அனைத்து பிராமண ஆத்மாக்களின் உள்ளே எண்ணம் இருக்கும், நாம் நம்பர் 1 விசேஷ ஆத்மா ஆக வேண்டும் என்று.
நம்பர் வார் கிடையாது, நம்பர் 1 ஆகணும் அப்படின்றார்.
ஆனால் சங்கல்பம் மற்றும் செயல்களின் வித்தியாசத்தை அழிப்பதற்காக ஸ்மிருதியை அனுபவத்தில் கொண்டு வாங்கன்றார் பாபா.
உண்மையான அன்பு இருக்குன்னா அன்புக்காக எதையுமே பலி கொடுக்கணும். இந்த கடைசி பிறவியில் இந்த கலியுகத்தில் கூட பாருங்கள், தேக உணர்வு உடைய ஜீவாத்மாக்கள் ஒருத்தவங்க மேலே அன்பு வைக்கிறாங்கன்னா அவங்களுடைய அன்புக்காக உயிரையே கொடுக்குறாங்களாம்.
எப்படி கேட்பது அறிந்து கொள்வது நினைவில் இருக்கின்றதோ அப்படி தன்னை அந்த அனுபவத்தின் நிலையில நீங்க கொண்டு வாங்க.
ஆனால் நீங்கள் பிரம்மா பாபா மேலே அன்பு இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் உயிரெல்லாம் கொடுக்க வேணாம், உங்கள் சமஸ்காரத்தை மாற்றுங்க.
என்ன கேட்டீங்களோ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை நீங்க அனுபவத்தின் நிலையில் கொண்டு வாங்க. இதற்காக தன்னுடைய மற்றும் சமயத்தின் மகத்துவத்தை அறிந்து மனம் மற்றும் புத்தியை ஏதேனும் அனுபவத்தின் இருக்கையில் நிலை நிறுத்திவிடுங்கள்.
சமஸ்காரத்தை மாற்றுறது என்ன கஷ்டமாக என்ன அப்படின்னு கேட்குறார். ஈஸி தானே. அப்போ நீங்கள் சமஸ்காரத்தை மாற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிரம்மா பாபா சமான் ஆகலாம், அவர் கூடவே வரலாம் அப்படின்னு சொல்கிறார்.
அப்பொழுது நம்பர் 1 விசேஷ ஆத்மாவாக ஆகிவிடலாம்.
அடுத்த ஒரு விஷயம் பாபா சொல்கிறாரு, இதுவும் சிரிப்பிற்கான விஷயந்தான் அப்படின்றார்.
ஸ்லோகன்: தீயவற்றில் பொறாமையை விட்டுவிட்டு நல்லவற்றின் போட்டியை நீங்க ஏற்படுத்துங்க.
என்ன அப்படின்னா, அனைவருமே சொல்கிறாங்களாம், நாங்கள் புருஷார்த்தமும் அதிகமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
ஓம் சாந்தி.
பாப்தாதாவுக்கு இதை பார்க்கும்போதும் ரொம்ப இரக்கம் ஏற்படுதான். புருஷார்த்தம் நிறைய செய்கிறாங்க, சில நேரம் கடின உழைப்பும் கூட அதிகமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறார்கள் என்றால், என்ன செய்யறது, என்னுடைய சமஸ்காரம் அது போல் இருக்குது, என்னுடைய சுபாவம் அது போல் இருக்குது அப்படின்னு சமஸ்காரத்து மேலே பழிய போட்டுடுறாங்களாம்.
ஆனால் பாபா பார்க்குறாரு, நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்களே உங்களுடைய வீக்னஸை வந்து சமஸ்காரம் சமஸ்காரம்னு, நீங்கள் எனது சமஸ்காரம் எனது சமஸ்காரம்னு சொல்கிறீங்களே, அது உங்களுடைய சமஸ்காரமா? அது துவாபர யுகத்திலிருந்து உருவான தேக அபிமானத்தினுடைய சமஸ்காரம், அதுவா ஆத்மாவினுடைய சமஸ்காரம்? ஒரிஜினலாக பாருங்கள், நீங்களாம் யார்? ஆத்மா தானே, சரீரம் இல்லை தானே. அப்போ ஆத்மாவுடைய ஒரிஜினல் சமஸ்காரம் எது? நீங்கள் எல்லாரும் ஒரு பலகீனத்தை, இந்த கோபத்தை, சின்ன சின்ன மிஸ்டேக் என்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் என்னுடைய சுபாவம் என்னுடைய சமஸ்காரம்னு சொல்கிறீங்களே, இது உங்களுடையதாவது? அது ராவணனுடையது தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆக எனது எனதுன்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதே அப்படி தான் இருக்குது, என்னுடைய சமஸ்காரம் அப்படி இருக்குது அப்படின்னு இனிமேல் சொல்லாதீங்க. எனது சமஸ்காரம் கிடையாது, இது உங்களுடையதே கிடையாது, அது ராவணனுடையது, அது தேக அபிமானத்தில் வந்தது. ஆத்ம அபிமானி ஒருபொழுதும் அப்படி சொல்ல மாட்டாங்க அப்படின்றார். அதனால் இப்போ முதல்ல நீங்கள் பாஷையை மாற்றுங்க. எனது சமஸ்காரம் எனது சமஸ்காரம்னு சொல்லாதீங்க. ஆத்மாவுடைய உண்மையான சமஸ்காரம் எது? உண்மையான குணங்கள், தெய்வீக குணங்கள் தான். அதனால் இந்த வார்த்தையை மாற்றுங்க. எனது சுபாவம் எனது சமஸ்காரம் அப்படி சொல்லாதீங்க. அப்போ எனது என்பது எதுன்னா ஆத்மா. ஆத்மாவினுடைய சுயபாவம், சுயத்தினுடைய பாவம் என்ன, ஆத்மாவுடைய ஒரிஜினல் என்ன அப்படின்னு கேட்குறார். அதனால் இதெல்லாம் பேசுகிறது யார்? நீங்கள் வந்து யோசித்து செய்யுங்க அப்படின்றார். அப்போ ஆத்மா ஒரிஜினல் நிலைக்கு வந்துடுச்சுன்னா அதனுடைய ஒரிஜினல் சமஸ்காரம் வெளிப்படும். அப்போ உங்களை நீங்கள் புரிஞ்சிக்கும் போது உங்கள் மேலேயே உங்களுக்கு சிரிப்பு வரும். அடடா, இதெல்லாம் என்னுடைய குணமே இல்லை, இது என்னுடைய சுபாவமே கிடையாது, இது என்னுடைய சமஸ்காரமே கிடையாதுன்னு அப்புறம் தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால் ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் நீங்களும் ஸ்வமானத்தில் இருங்க. நீங்களும் அந்த ஸ்வமானத்தில் இருந்து அவங்களையும் மரியாதை கொடுங்க, மரியாதையோடு பாருங்கள் அப்படின்றார். அதனால் அந்த மாதிரி தேக உணர்வினுடைய சுபாவ சம்ஸ்காரத்தெல்லாம் விட்டுடுங்க அப்படின்றார். நீங்களும் சுவமானத்தில் இருங்க, மற்றவர்களையும் சுவமானத்தில் பாருங்கள். அவங்க யார் எப்பேற்பட்ட ஆத்மா, நான் யார் எப்பேற்பட்ட ஆத்மா, இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராதுன்றார். எப்போதாவது ஏதாவது பிரச்சனை வந்தால் அது பிடிக்கிறதா என்ன அப்படின்றார். ஒருவர் மற்றவரை சுவமானத்திலேயே பாருங்கள். இவர் எப்பேற்பட்ட விசேஷ ஆத்மா, பாபாவின் பாலனையில் வளரக்கூடிய பிராமண ஆத்மா. இவரும் கோடியில் ஒரு சிலர், அந்த சிலரிலும் ஒருவராகிய ஆத்மா. இந்த விசேஷத்தை மட்டும் பாருங்கள். அவங்க பாபான்னு ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அதை பாருங்கள் அப்படின்றார். தன்னுடைய கண்ணில் பிந்து ரூபத்தை நிறச்சிக்கங்க.
ஒரு பிந்து ரூபத்திலிருந்து பிந்துவை பாருங்கள். பிந்து பிந்து அவ்வளோதான். இதில் கடின உழைப்புக்கே வேலை இல்லையே. எப்படி ஆத்மா ஆத்மாவை பார்த்து கொண்டிருக்கிறது? ஆத்மா ஆத்மாவோடு பேசிகிட்ருக்கு. ஆத்மீக உள்ளுணர்வு, ஆத்மீக திருஷ்டியை உருவாக்குங்க. தேக உணர்வில் வர்றதுனால தான் குறைய பார்க்க வேண்டியதாக இருக்குது, குறைய சொல்ல வேண்டியதாக இருக்குது, உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வருது. அதனால் இப்போது எனது சுபாவம் எனது சமஸ்காரங்கிறத விஷயங்களெல்லாம் விட்டுடுங்க. சுயத்தின் உணர்வுக்கு வாங்க. அப்போ தான் அடுத்தவங்களுடைய விசேஷத்தையே பார்க்க முடியும் அப்படின்றார் பாப்தாதா. இதை தான் விரும்புகிறாரு. இந்த வருடம் முழுவதும் சீசன் 6 மாதமாக இருந்தாலும் நீங்கள் இந்த முழு வருடத்திலுமே யாரை சந்தித்தாலும் எப்போது சந்தித்தாலும் தங்களுக்குள் நீங்கள் ஒன்று கூடினாலும் மற்ற ஆத்மாக்களோட சந்தித்தாலும் எப்போவுமே யாரை சந்தித்தாலும் திருப்தியின் சகயோகத்தை கொடுங்க. தானும் திருப்தியாக இருங்க, மற்றவர்களையும் திருப்திப்படுத்துங்க. இந்த சீசனுக்கான ஸ்வமானே திருப்தி மணி, அதுவும் சதா திருப்தி மணி. இந்த ஒரு ஸ்வமானத்தில் இருங்க, எல்லாரும் தானும் திருப்தியாக இருந்து ஒவ்வொரு ஆத்மாவையும் திருப்திப்படுத்துங்க. சுயம் திருப்தியாக இருந்தால் தான் மற்றவர்களையும் திருப்திப்படுத்த முடியும். அதனால் திருப்தியாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். எது நடந்தாலும் தனது ஸ்வமானத்தின் இருக்கை மீது ஒருமுகத்தன்மையோடு இருங்க, அலையாதீங்க. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு சீட்டில் இருக்க வேணாம். எப்போவுமே உங்கள் சீட்டில் ஸ்வமானத்தின் சீட்டு மீது அதாவது ஏகாகிரத்த நிலையில் இருங்க அப்படின்னு சொல்கிறார். நல்லது. பாபா வரதானம் சொல்கிறாரு. சுப சிந்தனை மற்றும் சுப சிந்தனையாளர் ஸ்திதியின் அனுபவத்தின் மூலம் பிரம்மா பாபாவுக்கு சமமான மாஸ்டர் வள்ளல் ஆகுங்கள். பிரம்மா பாபாவுக்கு சமமாக மாஸ்டர் வள்ளல் ஆகுவதற்கு பொறாமை, வெறுப்பு மற்றும் விமர்சித்தல் இந்த 3 விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு இருந்து அனைவருக்காகவும் சுப சிந்தனையாளர் ஆகுங்கள் மற்றும் சுப சிந்தனை ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். ஏனென்றால் யாரிடம் பொறாமையின் அக்னி உள்ளதோ அவர் சுயம் எரிகிறார்கள், மற்றவர்களையும் கவலையுற செய்கிறார்கள். வெறுப்புணர்வு உள்ளவர்கள் தாங்களும் கீழே விழுகிறார்கள், மற்றவர்களையும் விழ செய்கிறார்கள். மேலும் சிரித்து கேலியாக விமர்சிப்பவர்கள் ஆத்மாவை தைரியம் இழக்க செய்து துக்கப்பட வைக்கிறார்கள். எனவே இந்த 3 விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு சுப சிந்தனையாளர் ஸ்திதியின் அனுபவத்தின் மூலம் வள்ளலின் குழந்தைகள் மாஸ்டர் வள்ளல் ஆகுங்கள். ஸ்லோகன்: மனம், புத்தி மற்றும் சமஸ்காரங்கள் மீது சம்பூர்ண ராஜ்யம் செய்யக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ஆகுங்கள்.
இன்று மனதால் சேவைக்கான பாயிண்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிராமண குழந்தைகளாகிய நீங்கள் மரத்தின் அடிப்பகுதியாக இருக்கிறீர்கள். அடிப்பகுதியிலிருந்து தான் முழு மரத்துக்குமே சகாஷ் போயிட்டுருக்கு. ஆகவே இப்பொழுது முழு உலகத்திற்கும் சகாஷ் கொடுப்பவர் ஆகுங்கள். 20 சென்ட்ரு 30 சென்ட்ரு ஜோன் அப்படி கிடையாது. முழு உலகத்துக்குமே என்ன பண்ணுங்கள், எல்லையற்ற சேவை பண்ணுங்கள். முழு உலகத்துக்கும் சகாஷ் கொடுங்க. இது போல் எல்லையற்ற சகாஷ் கொடுப்பதன் மூலமாக மாற்றம் நிகழ்வது என்பது வேகமாக நடக்கும். சேவையின் ரிசல்ட்டு கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.